ஸ்ரீதேவி அம்மானு வந்து
இன்னொரு.
ஸ்ரீதேவி அம்மானு வந்தேன் வாரே. ஸ்ரீதேவி அம்மானு வந்தே ஸ்ரீதேவி அம்மானு வந்தேன் வாரே. அந்த அடிமலரை என் சித்தமதில் இருந்து அந்த அடிமலரை என் சித்தமதில் இருந்து என் சித்தமதில் இருந்து நான் அனைவரையும் துதி செய்திடுமாறு, அனைவரையும் துதி செய்திடுமாறு, அனைவரையும் துதி செய்திடுமாறு கனவிலும் கற்பும் தவறிடாதார்.
வணக்கம்மா. வரவேண்ட வணக்கம்.
வாடி வாடி வர வேண்டிய வணக்கம்.
ஆ
வணக்கம் தலைக்கடை வணங்குதல் யாவருக்கும் அழகுன்னு சொல்லுவாங்க.
ஆமாமா.
நான் பெண்ணாய் பிறந்ததை காட்டிலும் இப்படி மண்ணாய் பிறந்திருந்தால் நல்ல ஒரு 10 பேருடைய பாதம் பட்டாவது நற்கதி அடைந்திருப்பண்டி அப்பா.
காட்டிலும் ஆ நியாயம்மா.
ஒரு புல்லாக ஒரு பூண்டாக பிறந்திருந்தால் அதை யாவு என்று சொல்லும்படியான பசுவாவது என்று பசியாறு இருக்கும்படி அம்மா.
பிறந்திருந்தால் ஆ
நான் எதிலுமே கொடுத்து வைக்காத பாவியாகி விட்டேன்.
வா.
ஏமா எந்த நேரமும் நல்லா நல்லா சொல்றேன்.
எழுதா விதிக்கு அழுதாலும் தீராதுன்னு சொல்லுவாங்க. விதியை வெல்ல வேந்தனாலும் முடியாது.
முடியாது முடியாது.
ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் பிறக்க வேண்டும் அப்படி என்று அந்த பிரம்மதேவன் எழுதி எழுத்த யாரால் அடி அம்மா மாற்றி எழுத முடியும்?
வாழ வேண்டும், முடியாதுமா.
ஒரு பெண்ணாகப்பட்ட கோட்டிலே பிறந்தாலும் கோட்டப்புள்ளி மாறாது என்பார்களே.
பிறந்தாலும்
எந்த பேர்பட்ட நாட்டிலே என்னை போல பெண்கள் எல்லாம் எப்படி எப்படியோ பிறந்திருக்கிறார்கள், எப்படி எப்படியோ வாழ்ந்திருக்கிறார்கள்.
ஆஹா
ஆனால் என் வாழ்க்கை இருக்கிறது.
ஆஹா
என் கதையை சொல்ல போனால் ஏட்டிலே எழுதாடு இடம் தராது, எழுந்த நிலவும் பாடு சாயாதடி அம்மா.
இழந்துராது. என்னதாம்மா அவன் கதை?
அடியே சாரி அம்மா, அம்மா சொன்னாங்க இடி மண்ணாய் பிறந்திருக்காளா எத்தாதி மாட்டாளா. அம்மா சொன்னாங்க. ஐயோ சாரி அம்மா, இடி மண்ணாய் பிறந்திருக்காளா எத்தாதி மார்களா. தாதி மார்களா. நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேனோ, நான் யாருக்கு என்ன தீங்கை செய்தேனோ, என் தாய் தந்தை செய்த பாவமோ இல்லை நான் செய்த பாவமோ,
ஐயனோ.
ஆமாமோ
என் வாழ்க்கையெல்லாம் வாழ்நாள எல்லாம் பாநாளா கழிச்சு வரண்டி அம்மா.
என்னதாம்மா ஆச்சு?
என் வாழ்நாள எல்லாம் பாநாளா கழித்து வந்தாலோ நான் யாருக்கு மகள், நான் யாரை மணந்தவள், என் நாட்டுக்கு இளவரசி, எல்லாம் அறிந்தவள் தெரிந்தவள் புரிந்தவள் தானே.
மகள் மணந்தவள், ஆமாமா.
அடியே, நான் பிறந்த நாடாகப்பட்டதோ மதுரை மாநகரம். அப்பேற்பட்ட மதுரை மாநகரத்தை ஆண்டு வரும்படியான
ஆண்டு வர முடியாது.
என் தந்தையார் இருக்கிறாரே சவுந்தர பாண்டிய மன்னன்.
அப்பா பெரிய பெரிய இடம் தான்
அப்பேற்பட்ட சவுந்தர பாண்டிய மன்னனுக்கு வாக்கிய துணைவியா விளங்கி வரும்படியான என்னை பெற்றெடுத்த மாதா, நான் குடியிருந்த கோவில் என் தாய் இருக்கிறார்களே, அவதான் சற்குணாவதி அம்மையார் சொல்லுவாங்க.
மாதா. ஆஹா ஆஹா
இருவருக்கு ஒப்பற்ற மகளாய் பிறந்திருக்கும்படியான என்னைத்தான் ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி என்று சொல்வார் அடி அம்மா.
என்னதாம்மா குறை? ஏன் ஆளுகள் நிம்மா இருக்கிற?
அப்படி ஸ்ரீதேவி என்ற பெயரை வகித்து எங்க அப்பா என்னை எப்படி எல்லாம் ஆராட்டி சீராட்டி தாளாட்டி பாலூட்டி வளர்த்தார்.
பகித்து ஆ
நான் பெண்ணாகப்பட்ட வெறுந்தரை அடந்தால் பாத நோகும் என்று சொல்லி கம்பளா நிரப்பி அதன் மீது கார் அந்த மாதிரி தூவி என்னை முன்னே நடக்க விட்டு பின்னே அழகு பார்த்து ஆசையோடு அன்போடு வளர்த்து வந்தாரு.
சொல்லி ஆ தூவி சவுந்தர பாண்டியன்.
எல்லா பெண்களைப் போலவும்
ஆ
ஒரு பெண்ணுக்கு 7 பருவம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்மா.
நான் மங்கை பருவத்தை
அடுத்து
அடைந்த நேரத்திலே ஒரு நாள் தினத்திலே என் நாட்டிற்கும்படியான மதுரை மகரத்திலே சொக்கநாத பெருமாள் ஆலயத்திலே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே பெருத்த தேர் திருவிழா ஒன்று நடந்தது அம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்பா ஆமா
அந்த திருவிழாவுக்கு நான் பார்க்க போன கொல்ல எனக்கு வந்து நேர்ந்தது அம்மா பெரிய சல்ல.
சொல்ல ஐயோ என்னதாம்மா?
அப்பேற்பட்ட அந்த மதுரை நகரத்திலே நடக்கும்படியான தேர் திருவிழாவிலே ஒரு காலையிலே கதிரவன் எப்படி ஒளிப்பிரகாசம் போல தோற்றம் அளிப்பானோ,
ஆ ஆ தக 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 தகனு.
1000 கோடி பிரகாசத்தை போல தோற்றம் அளிப்பானோ, அப்பேற்பட்ட ஒரு ஆடவரை கண்ணால் கண்டு கண்ணுற்ற போதே காதலுற்று மணந்தால் அவரைத்தான் மணக்க வேண்டும், இல்லையே மரணத்தை அடைய வேண்டும் அப்படி என் மனதிலே நினைத்து அப்பேற்பட்ட ஆடவர் யாரு, நான் யாரை மணந்த?
ஆ ஆ அப்புறம் என்னம்மா? ஆஹா மணக்க வேண்டும், ஆ எடுத்து யாரு சொல்லு சொல்லு.
அந்த காட்சி வள நாட்டையாலும் சுந்தர தன்னையே மணந்து இந்த அருமையானவே பெருமையாதாகவே அந்த சுந்தர தன்னையே மணந்து அந்த சுந்தர தன்னையே மணந்து அவடி 56 தேச மன்னரை போற்றி புகழும்படியான
ஆ
காட்சி விளையாட்டி ஆண்டு வரும்படியான
ஆண்டவனுடையான
அந்த சுந்தரம் பொருந்திய சுந்தரத்தை மணந்த பாவி அடினா.
அப்புறம் ஏமா ஏமா நீதான் கண்ணுற்ற போதே காதல் விட்டுதுன்னா அப்புறம் ஏன் கண்ணுக்கு ஏற்ற கணவனுக்கு சுந்தர பாவியம் மணந்துன்ற காதல்
அப்பேற்பட்ட சுந்தரத்தை மணந்து நான் என்ன சுகத்தடி அம்மா கண்ணு,
மணந்து ஏமா
ஒரு சுகத்தையும் காணாத பாவி அடி அம்மானா.
என்னடா இது 2 நாளா கூட்டி வந்தேன் நான் அழுகுறா.
அடியே,
ஓ
ஒரு ஆடவர் இந்த நாட்டில் எந்த காரியத்தை செய்யக்கூடாதோ
ஆ
அப்பேற்பட்ட காரியத்தெல்லாம் அவர் செய்கிறார் அம்மா.
என்ன செய்யற?
என் மனசுல கொஞ்சம் நெஞ்ச குறை இல்லை அம்மா.
ஐயோ.
என் குறைய சொல்ல போனா இன்று நாளும் காணாது,
ஆ ஆ ஆமா, நாளை பொழுது போதாது,
நாளை பொழுதும் காணாது அம்மா.
ஆமாம்மா.
அம்மா என்னன்னு சொல்லுவே அம்மா, எந்த மனக்குறையை எத்தாதி மார்களா அம்மா என்னன்னு சொல்லுவே அம்மா எந்த மனக்குறையை எத்தாதி மார்களா அம்மா என்னாத என்னே அம்மா என்னானோ துண்ணுதே எத்தாதி மார்களா. அடியே, ஒரு ஆடவர் இந்த உலகத்தில் எந்த காரியத்தை செய்யக்கூடாதோ அந்த காரியத்தெல்லாம் என்பது ஆகிய மன்னவர் செய்யறாள் அம்மா.
ஓ கூடாதோ என்னதாம்மா செய்யறாரு?
எத்தனை சொன்ன போதும் இது நல்ல காரியம் அல்ல, கெட்ட காரியம், இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்ற வார்த்தை கேட்க மாட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ
இந்த தேவடி அந்த மாதிரி அழுவிக்கினே இருந்தா எவடா இவன் முகத்துல முழிப்பா?
ஏய், நீதானா ஓ பண்ணாடி?
நீ இதே மாதிரி சொல்லியிருந்தா அந்த தேவடி ஆண்ட அழுவாம இருப்பா.
அவர் என்ன காரியத்தை செய்யறார் தெரியுமா அம்மா?
இவன் முகம்.
ஏய்
அவர் கோவிலை இடிப்பாதோ, அவர் குலத்தை துட்பாதோ எட்டாதி மார்களா. அவர் கோவிலை இடிப்பாதோ, ஐயோ சரியான தெய்வமே, அவர் குலத்தை துர்ப்பாதோ எட்டாதி மார்களா, எட்டாதி மார்களா. என் நாட்டியருக்கும்படியாரே சக்தி ஆலயோ சிவன் ஆலயோ விஷ்ணு ஆலயோ கோவிலை எல்லாம் இடிக்கிறாரடி அம்மா.
ஆ ஆ இவனாலையும் ஆ ஐயோ.
ஆய் என்று சொல்லும்படியான பசு இருக்கிறது.
ஆ
அது பசியாரி குளிக்கும் பசியாரி ஜலம் அருந்தும்படியான தடாகத்தை எல்லாம் துற்பதும்
ஆ தண்ணி குடிக்க போவோம்.
இப்பேற்பட்ட பெருத்த காரியத்தை எல்லாம் செய்து வராரடி அம்மா.
நான் எத்த துத்தா உனக்கு என்னடி? உனக்கு வேண்டியது சோறும் துணியும் தானடி.
சூத்துக்கு துணி, மவுத்துக்கு சோறு, பா படுக்க பாய்.
படுக்க பாய் ஆம்பளையான் கூட இருக்கான், அதுக்கு உனக்கு என்னடி குறைச்ச?
ஆ பொட்டு கூட பார்க்கல நீங்க.
இவன் முகத்துல எவன்டா முழிப்பான்?
நீ இல்லைன்னா நான் கூட இருந்துக்க விடு.
அது மாதிரிதான் ஸ்ரீதேவி கூட இருக்கிறேன்னு கூடதான் இருக்கணும்.
இப்படியெல்லாம் இந்த காரியத்தை செய்தாலும் இது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் இன்னும் என்ன பெருத்த ஒரு காரியத்தை செய்கிறார் தெரியுமா?
ஆ இருந்தாலும்
அவர் கற்புடைய பெண்களை அவர் கற்பை அழிக்கிறார். எட்டாதி மகளா அவர் கற்புடைய பெண்களை, ஐயோ தெய்வமே, அவர் கற்பை அழிக்கிறார். எட்டாதி மகளா இந்த கட்டியால் என்னுள்ள அம்மா கருகியே வாடுதே எட்டாதி மகளா.
ஓடுங்க.
கோவில் இடிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும், குலத்தை துற்பது ஒரு பக்கம் இருந்தாலும், என் நாட்டிலே வாழ்ந்து வரும்படியான பத்தினி பெண்கள்
இருந்தாலும் ஆ ஆ
கற்புக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வந்த அருந்ததி, சீதை, நளாயினி, அனுசியா, சந்திரவதி, சாவித்திரி அப்பேற்பட்ட பயிரையே
ஆஹா ஆ சீதை, நாராயணி, ஆ ஆ ஆஹா. ஏய் தம்பி, டேய்.
கற்பையே
ஆ
பணயமாய் வைத்து வாழும்படியான என் நாட்டிலுள்ள பெண்களை எல்லாம் கற்பை சூறையாடுறாரடி அம்மா.
ஆ ஐயோ.
எத்தனை சொன்ன போதும் என் வார்த்தை கேட்பதில்லை.
ஆ
மறுத்து கேட்க போனால் அடிப்பதும் உதைப்பதும் என்னை துன்புறுத்துவதும் இப்பேற்பட்ட காரியத்தை எல்லாம் செய்து வராரடி அம்மா.
போனால் ஐயோ. ஆ ஐயோ. அட கடவுளே,
ஆடுறான் அவன் கடவுளுங்கிறவன்.
நீலாம் வாழ போறா.
சொல்லுமா.
இப்பேற்பட்ட காரியத்தை செய்கிறாரே நம் பதியாகிய மன்னவர்,
ஐயோ, நான் வாய போறேன்னு சிரிக்க போறேன் உன்னை.
மன்னவர்,
அவருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படி என்று சொல்லி
மீனா மீனா ஆம்பளை ஆளுக்கு ஆபத்து வரக்கூடாது சொல்லுவானா எப்பா இது?
சொல்லி
ஆபத்து வரக்கூடாது, அவர் நற்கதி அடைய வேண்டும் அப்படி என்று என் மனதில் நான் யாரை வணங்குறேன்?
ஆஹா அடைய வேண்டும் யாரா?
ஓடியா சொல்றேன்.
ஒடியா ஒடியா நேரு.
அந்த அச்சனாடி மாநகரை இவன் அனுதினமும் மறவாமாது. அந்த சிவன் பாதத்தை இவன் அனுதினமும் மறவாமாது. இவன் அனுதினமும் மறவாமாது. அவர் புண்ணியத்தை அடைய வேண்டும், பாவம் அவருக்கு சூழக்கூடாது அப்படி என்று சொல்லி வெற்பாய கைலாயமே விடமாறுக்கும்படியான கைலாய பரமன்,
அடைய வேண்டும் சொல்லி பரவன்,
முக்கன் படைத்த பரமசிவன், கல்லுக்கு இருக்கும் தேரைக்கும் கருவிலே இருக்கும்படியான சிசுவுக்கும் அனைத்து ஜீவாத்மாக்களுக்கு படியளக்கும்படியான கர்த்தீபம் அப்பேற்பட்ட கைலாய பரமனையே நல்லும் பகலும் 60 நாழிகை, அல்லும் பகலும் 60 நாழிகை, அல்லும் பகலும் 60 நாழிகை அக்கா தங்க பூஜித்துவார்.
ஆ ஆ சிசுவுக்கும் ஆ ஆ
அப்பேற்பட்ட கைலாய பரமனையே நான் தினந்தோறும் பூஜை செய்து வரேன்.
பரமனையே அப்புறம் என்னம்மா, எந்த ஆபத்தும் வராதுமா அவருக்கு.
பூஜை செய்து வந்தாலும் இன்னைக்கு பூஜைக்குரிய நேரம் வந்துவிட்டது.
ஆஹா
காலம் பொன் போன்றது.
என்னை எது எது எவ நினைக்கிறாளோ அவளுக்கு தான் ஆபத்து வரும்.
கடமை கண் போன்றது. ஆ
எனக்கு யுகாந்திர காலத்துக்கு ஆபத்து வராது.
அதனாலே
ஆ ஆ
காசு காசு கொடுக்குறாரு பாரு.
சொல்லுமா.
அப்பேற்பட்ட கைலாய பரமனையே பூஜை செய்ய வேண்டும், பூஜையை அமர வேண்டும்.
ஆ ஆ ஆ போய் கல்புரம் ஆ மலர் மலர் ஜலம், ஆ ஆ தேங்காய், ஆ தேங்காய், ஆ எடுத்துன்னு வரேன் இரு.
அதற்கு முன்னதாக பூஜைக்குரிய மலர், ஜலம், கற்பூரம், வத்தி, தேங்காய் இதெல்லாம் எடுத்து சீக்கிரமா.
உள்ள தட்டுல இருக்குது பாரு.
அப்படி இருந்தாலும் சிவபூஜை அமர வேண்டும். அதனாலே இந்த விழாக்கள் ஆனபடியான அம்பாளை வணங்கி
அம்பாள் கூன்மாரியம்மன்.
இந்த வேற இதெல்லாம் பார்க்கல.
தள்ளிக்கினே.
நல்ல
அம்மா நாடு பூரா நாடுதம்மா,
துணி போட்டுக்க போட்டுக்க
அம்மா தாயே
நாடு பூரா நாடுதம்மா, நாடு பொருள் கூடுதம்மா, செடி மனம் வாடுதம்மா, உன் சித்தி விளையாடுதம்மா,
நான் கருப்பாடு
செடி மனம் வாடுதம்மா, உன் சித்தி விளையாடு.
நாடு பூரா நாடுதம்மா, நாடி பொருள் கூடுதம்மா, நாடு பூரா நாடுதம்மா, நாடி பொருள் கூடுதம்மா, தேடி மானவாடுதம்மா, சித்தி விளையாடுதம்மா.
உனக்காடி மாத திருவிழாக்கள் பாரிலே,
பாரிலே
தரணி.
அகிலாண்ட ஓடி பிரம்மாண்ட நாயகி பாரிலே
ஆடி மாத திருவிழாக்கள் பாரிலே, உனக்கு அதிகம் அம்மா ஆராதனை மேல்மருவத்தூரிலே.
நான் பாடி பாடி பணிந்தல் உந்தன் பேரில்.
அம்மா பம்பை உடுக்க சிலம்போலிக்க பராசக்தி நேரில்.
ஆடி மாத திருவிழாக்கள் பாரிலே உனக்கு அதிகமம்மா ஆராதனை மேல்மருவத்தூரிலே. நான் பாடி பாடி பணித்தல் உந்தன் பேரிலே.
பாடி பாடி பதிகள் உந்தன் பேரிலே
ஆத்தா பம்பை உடுக்கை சிலம் ஒலிக்குது நேரிலே.
மகாசக்தி. நாடு பூரா நாடுதம்மா, நாடி பொருள் கூடுதம்மா, தேடி மனவாடுதம்மா, சித்தி விலை பாடுதம்மா.
அம்மா நேரில் வந்து நினைத்த வரம் கொடுப்பவள்,
தாயே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட தாயே.
பிரம்மாண்ட நாயகி
அம்மா நேரில் வந்து நினைத்த வரம் கொடுப்பவள், ஜோதிலீலா கண்டனோடு வேதம் இதமும் பேசி நடிப்பவள், இவர் ஆராதனை மக்கள் அன்பு ஏற்பவள்,
ஆராதனை மக்கள் என்று ஏற்பவள்.
இவள் ஆராதனை மக்கள் அன்பு ஏற்பவள்.
இவர் அவர் அவர்க்கும் இஷ்டம் போல் அரு சுரந்து
நேரில் வந்து நினைக்கும் வரம் கொடுப்பவள். ஜோதி நீலகண்ட நோடி வேதம் தினமும் பேசி நடிப்பவள். அபிஷேக ஆராதனை மக்கள் அன்பு ஏற்பவள். அவரவர்க்கு இஷ்டம் போல என்ன அருள் அளித்து காப்பவள்.
நாடு நாடுதம்மா, நாடி பொருள் கூடுதம்மா, தேடி மனம் ஆடுதம்மா, சித்தி விலை பாடுதம்மா.
நாராயண தங்க வேத நாரணி
நாராயணா
அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி
என் தாயே
கூடுமாரியம்மா.
எங்களை காத்தருள்வா.
நாராயண தங்க வேத நாரணி இந்த நாட்டுக்கு ஒரு ஆட்டக்காரி நம்ம விருதக்காரணி
நாராயண படிக்க பரி போனே
உன்னை பாராயணம் செய்தேன் பக்தி பூரணி கண்பாறு பட்டு நாலு விட நாராயணன் தாரணி
நாடு புற நாடுதம்மா, நாடி பொருள் கூடுதம்மா, தேடி மனம் ஆடுதம்மா, சித்தி விலை பாடுதம்மா, தேடி மனம் ஆடுதம்மா, சித்தி விலை பாடுதம்மா.
மதாரணி சிவகாமி அபிராமியே
அபிராமியே
என் தாயே
அபிராமி பராபரி குணாகரி
கூடுமாரியம்மா.
எங்கள் தாயே
அமதாரணி சிவகாமி அபிராமியே
காஞ்சி மதுரை
அம காஞ்சி கருணை பொங்கும் காசி விசாலாட்சியே இந்த தாரணிக்கோ தாய் சந்தோஷ சாமியே இந்த தாரணிக்கோ தாய் சந்தோஷ சாமியே இது தாங்காதென்று நான்கு வேத சாற்று ராமசுவாமியே. என் நாட்டுக்கு முன்னாளாய் விளங்கும்படியான ஈஸ்வர கண்டநல்லூர் கிராமத்தை அமர்ந்திருக்கக்கூடியான பாமரக்கெல்லாம் தீவனாட்சியர் அருமையான கூணுமாரி அம்மன் அம்பாபாத்திற்கும் சாமிக்கு சபைக்கும் நாட பேராசுகளுக்கும் அறிவுமக்கும் கோட்டான வணக்கம்.
ஆ ஆஹா ஆ வாழ்த்துக்கள். ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
அப்படி இருந்த போதிலும் இதோ தெருக்குத்திலே பெண் வேடதாரியா இருந்தாலும் சரி, ஆண் வேடதாரியா இருந்தாலும் சரி, தேவந்தூர் ராமசாமி வாத்தியார் பாட்டை பாடாத ஒரு ஆள் கிடையாது.
ஆ ம் ஆ பேர் புகழ். ஆ எல்லா மாவட்டத்திலையும்.
அவர் பாட்டு இல்லைன்னா கூத்தாடிக்கு சோறு இல்லை.
திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், ஆ
ஆமா, கிருஷ்ணகிரி வரைக்கும். கிருஷ்ணகிரி
ஆ
இது நான் உதறாங்க தெரியுமா?
அதான் கிருஷ்ணகிரி. ம் ம்
அப்பேற்பட்ட நிமிட கவிராயர் என்ற பட்டத்தை பெற்ற தேவந்தூர் ராமசாமி நாடக ஆசிரியர் பாடலை பாட வேண்டும் என்பதற்காக இதோ ஈஸ்வரக்கன் அல்லூரை சேர்ந்த குப்புசாமி ஐயா பெயர் நாளே இதோ எமக்காக கொடுத்து கொண்டாடி வைக்கப்பட்ட ரூபாய் 101 சுவேயம்.
பெற்ற ஆசிரியர் ஆ ஆ சரி நாளே ஆ ஆ வணக்கம்.
சாமிக்கு சபைக்கு வணக்கம். நேற்று அம்மா மழை என்ன பாத்தீங்கன்னு அதை தான் ஒண்ணுமே பண்ண முடியல.
ம் பின்ன ஈரத்தல் நிற்கிற அது என்ன பண்றது?
அதனாலே இப்பேற்பட்ட ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் சுந்தரம் கர்வபங்கம் என்ற நாடகத்திற்கு ஆசான் உண்ணாமலை செட்டிச்சாவடி நாடக ஆசிரியர்.
ஆ ஆ ஆ ம் ஆசான் ஆ செல்வராஜ் ஆ ஆ சீனிவாச ஆசிரியர்.
அவர் தந்தையார் விளங்கி வரும்படியான ஆமா தானமேடு கிராமத்தைச் சேர்ந்த சீனிவாசதாசன் அண்ணர் அந்த நாடகம்.
ஆ சேர்ந்த ஆ ஆ ஆ வணக்கம்.
அவர் வாத்திற்கும் சாமிக்கு சபைக்கு வணக்கம். பூஜை அமர வேண்டும்.
ஆ வட்டமா எல்லாத்தையும்.
ஓடியா.
பூஜையில் அமர போகிறாளா? ஆம்படி அங்க இருக்கும்போது பூஜையில என்ன அமர்ற?